ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? என் பேர் கதிர்வேல். உங்களுக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் காட்ட போகிறேன். தொட்ட டைம் இதுதான் நான் சொன்ன கிஃப்ட்டு. இது வந்து இது வந்து scalemodel. இது வந்து autoart Benz C-Class. இதோட சைஸ் ஒன் பை எயிட்டீன். இதோட பாடி ஜிங்க் அலாய் மெட்டல். இது குழந்தைங்க விளையாடுற பொம்மை இல்லை, ரெண்டு ரசித்து பார்க்குற காரு. வந்து வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஹெட்லைட்டும் நிஜங்கார் மாதிரி இருக்கும், இந்த கிரில்லும் நிஜங்கார் மாதிரி இருக்கும், இந்த சிம்பிளும் நிஜங்கார் மாதிரி இருக்கும். இதோட பானட் ஓப்பன் ஆகும். என்ஜினை பாருங்கள், நிஜம் நிஜ என்ஜின் மாதிரி இருக்கும். பாருங்க, என்ஜின் சூப்பராக இருக்குது, நிஜ என்ஜின் மாதிரி. நான் இப்போ டிக்கி ஓப்பன் பண்ண போகிறேன். உள்ளே பாருங்கள், புசு புசுன்னு இருக்கும். பாருங்க, புசு புசுன்னு இருக்குது. இந்த காரில் நாலு டோர் ஓப்பன் ஆகும். இல்லை பாருங்கள், ஸ்டேரிங் திரும்படி ஏதாச்சும் ஆள் திருப்ப மாதிரி இருக்கும் பாருங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெசி அப்பா தெரிஞ்சிச்சுன்னா என்ன என்னை திட்டுவாங்க. நான் போய் இதை பத்திரமா எடுத்து வச்சிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் திருப்பியும் பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் அடிங்க.